மலக்கான் யன்சிலான், தினமும் இரண்டு மலக்குமார்கள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்குறாங்க. தினமும் காலையில் அந்த மலக்குமார்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் யார் உன்னுடைய பாதையில் கொடுக்கிறாரோ, ஏழை ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு, வறுமையில இருக்கக்கூடிய மக்களுக்கு யார் நீ கொடுத்ததை உன்னுடைய பாதையில் கொடுத்து கொண்டே இருக்கிறாரோ அவருக்கு நீ கொடுத்து கொண்டே இரு அப்படின்னு ஒரு மலக்கு காலையில துவா செய்யறாங்க. இன்னொரு மலக்கு துவா செய்வாங்க, யா அல்லாஹ், தினமும் காலையில இது நடக்குது. இன்னொரு மலக்கு துவா செய்வாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் எவன் தடுத்து கொண்டானோ, ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு அவன் கொடுத்து உதவவில்லையோ அவனுக்கு நீ கொடுப்பதை தடுத்து விடு என்று ரெண்டு மலக்குமார்கள் காலையில துவா செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப கொடுக்க கொடுக்க, நம்மகிட்ட இருப்பதை கொடுக்க கொடுக்க அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம வச்சுக்கிட்டே வஞ்சகம் பண்ணா, கஞ்சத்தனம் பண்ணா, மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு நாம் கொடுக்காமல் விட்டால் அல்லாஹ் தஆலா நம்மள்ட்ட இருந்து நம்முடைய செல்வங்களை அழித்து விடுவான். நமக்கு தெரியும், நம்ம நம்ம யோசிப்போம், நம்ம சேர்க்கிற மாதிரியே தெரியும், கொடுத்தா குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். கொடுத்தா குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். ஆனா சேர்த்துக்கிட்டே இருந்தா தான் அழியும். என்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துக்கிட்டே இருக்குமோ அன்னைக்குதான் அல்லாஹ் தஆலா நிறைய சேமிப்புகளை, பரக்கத்துகளை, ஞாபகத்துகளை நம்ம கொடுப்பான். இந்த ஸதக்கா பிற மக்களுக்கு உதவுறது இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பத்தி சொன்னாங்க, தாவும் மரலாக்கும் சதக்கா. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருந்தால், ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சதக்காவை கொண்டு சிகிச்சை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுடைய பெயர்ல நியத்து வச்சு சதக்கா செய்யறோம், உணவாகவோ பொருளாகவோ சதக்கா செய்யறோம். இப்படி சதக்கா செஞ்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நோய்க்கு இந்த சதக்கா என்பது மருந்து. நாம் கொடுத்த சதக்காவினுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தஆலா அந்த நோய்க்கு ஷிஃபாவை கொடுக்கிறான். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் வைங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நிலைமை, நம்ம பிள்ளைக்கோ நம்முடைய கணவனுக்கோ மனைவிக்கோ வீட்டுல வயசானவங்களுக்கோ ஒரு பதட்டமான ஒரு நிலைமை, என்ன செய்ய ஏது செய்ய தெரியாத ஒரு நிலைமை. இப்ப ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போகும் பொழுது ஒரு பக்கம் மருத்துவர் ஏதாவது குணம் கொடுப்பாரு அப்படின்னு வச்சாலும் அந்த நோயாளிக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய சதக்கா இருக்குல்ல, அப்படி சதக்கா நம்ம ஏதாவது காசோ பொருளோ பணமோ அவருடைய பெயர்ல நீயத்துல சதக்கா செஞ்சுட்டு போனா அந்த சதக்காவினுடைய பரக்கத் எவ்வளவு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனா இருந்தாலும் கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த சதக்காவினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் ஷிஃபாவை கொடுப்பான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பி, இவங்க எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. வஹும் நாயிமூன், அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிற பல்வேறு கனவுகளோடு, நாளைக்கு போறோம், அறுவடை செய்யறோம், பணக்காரர்களாக மாறுறோம் அப்படின்னு பல்வேறு கனவுகளோடு இவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து ஒரு மலக்கை இறக்கணும்.
அலைஹா தாயிஃபுன். அவர் என்ன செஞ்சாரு? அந்த தோட்டத்தை ஒரு சுற்று சுத்தினார், ஒரு சுத்தினார், ஒரு ரவுண்ட் அடிச்சார். ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பி, இறைவனுடன் புறத்திலிருந்து வந்த ஒரு மலக்கு சுத்து ஒரு சுத்து சுத்தினாரு. ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், அந்த தோட்டம் எரிஞ்சு கரிஞ்சு சாம்பலாக மாறிட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் சூரத்துல் கலம், அந்த சூரத்துல் கலம்னா பேனான்னு அர்த்தம். அந்த சூரத்துல் கலமில் அல்லாஹு தாலா ஒரு படிப்பினையான ஒரு வரலாற்று செய்தியை சூரத்துல் கலம்ல அல்லாஹு தாலா நமக்கு சொல்றான். குர்ஆன்ல பல இடங்கள்ல பல வரலாற்று செய்தி அல்லாஹ் சொல்றான். எதுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி வரலாறுகளை சொல்றான்னா, நாம் படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை மாத்திக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அல்லாஹு தாலா குர்ஆன்ல வரலாறுகளை அதிகமாக சொல்லியிருக்கான். அதுல அல்லாஹு தாலா குர்ஆன்ல சூரத்துல் கலம், அந்த சூரத்துல் கலம் என்ற சூறாவில் ஒரு வரலாற்று செய்தியை சொல்றான். அஸ்ஹாபுல் ஜன்னா, தோட்டத்துக்காரர்கள் சொல்லுவாங்க. தோட்டத்துக்காரர்கள். இந்த தோட்டத்துக்காரர்களுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க எதற்காக வேண்டி சோதிக்கப்பட்டார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். யமன் தேசம், யமன் தேசத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துக்கு பிறகு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த காலத்துக்கு பிறகு ஒரு சாலிஹான ஒரு மனிதர் வாழ்ந்து வந்தார். ஒரு சாலிஹான மனிதர். அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு பெரிய தோட்டத்தை ரிசுக்காகவும் ஞாபகத்தாகவும் கொடுத்தான். பெரிய தோட்டம். அந்த தோட்டத்துல அல்லாஹனுடைய கிருபையில விளைச்சல் அமோகமா இருந்துச்சு. காய் காய்கனிகள், பழங்கள் எல்லாம் பழுத்து தொங்கும். அந்த அளவுக்கு அல்லாஹ் பரக்கத்துகள் அள்ளி கொடுத்தான். ஏன் அல்லாஹ் பரக்கத்துகள் அள்ளி கொடுத்தான்னா, அந்த மனிதர் அறுவடை அறுவடையுடைய காலம் வரும் பொழுது, அந்த காய் கனிகள்லாம் அறுவடை செய்யும் பொழுது அதுல வரக்கூடிய லாபத்தை மூணாக பிரிப்பார். எத்தனை? மூணாக பிரிப்பார். ஒண்ணு தனக்காக வேண்டி எடுத்துக்கிடுவார், தனக்காக வேண்டி தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி ஒரு பங்கு எடுத்துக்கிடுவார். இன்னொரு பங்கை ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு கொடுத்துருவார். அவர் சொல்லுவார், நாளைக்கு அறுவடை நடக்க போகுது, யாருக்காவது ஏதாவது தேவைன்னா என்னிடத்துல வாங்க, நான் தர்றேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு செஞ்சிருவார் அறுவடை காலத்துக்கு முன்னாடியே. ஒரு பங்கு தனக்கு எடுத்துக்கிடுவார், இன்னொரு பங்கு மிஸ்கீன்கள் ஏழைகளுக்கு கொடுத்துருவார், மூணாவது ஒரு பங்கு
அந்த தோட்டத்திற்கு என்னென்ன செலவுகள் இருக்கோ அதுக்கு போட்டுருவார். உரம் வைக்கணும், தண்ணி பாய்ச்சணும், இது மாதிரி செலவுகளுக்காக வேண்டி அந்த பணத்தை போட்டுருவார். அப்ப மூணாக பிரிப்பார். ஒண்ணு தனக்கு, இன்னொன்னு மிஸ்கீன்கள் ஏழைகளுக்கு, மூணாவது தன்னுடைய தோட்டத்துக்கு. இப்படி பிரிச்சிருவார். இப்போ இப்படியே காலங்கள் உருண்டு ஓடுது. ஒரு கட்டத்துல இவர் மூத்தா போயிட்டார். இப்ப இவருக்கு அஞ்சு பிள்ளைகள் இருந்தாங்க. அஞ்சு பிள்ளைகள். அஞ்சு பிள்ளைகள்ல நான்கு பிள்ளைகள் இவரை பார்த்து அஹ்மத்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு மடையர், பொழைக்க தெரியாத மனுஷன், எல்லா லாபங்களையும் தனக்கே எடுத்துக்கொண்டு பெரிய பணக்காரரா ஆக பாப்பாரா, இல்லைன்னா அதை மூணா பிரிச்சு மிஸ்கின்களுக்கு கொடுக்கிறாரே அப்படின்னு நாலு பிள்ளைகள் இவர் அகமத், இவர் மடையர், இவர் பொழைக்க தெரியாத மனுஷன் திட்டுவாங்க. அதுல ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் அத்தா செய்யறதுதான் சரி, அவர் கரெக்டா பங்கு பிரிக்கிறாரு, தனக்கும் எடுத்துக்கொண்டு ஏழைகளுக்கும் கொடுக்கிறாரு. அல்லாஹ் கொடுத்தான், அந்த கொடுத்ததை ஏழை எளிய மக்களுக்கு அவர் கொடுக்கிறாரு அப்படின்ற கருத்துல ஒரு பையன் மட்டும், சாலிகான ஒரு பையன் இருந்தான். மீதி நாலு பேர் என்ன செய்வாங்க, தகப்பனை திட்டுறது, இவர் ஒரு அகமத், மடையர், குலைக்க தெரியாதவர் அப்படின்னு திட்டு திட்டுவாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு இவர் மூத்தா போயிட்டார். யாரு? இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் மூத்தா போயிட்டார். இப்ப தோட்டம் யார் கைக்கு வரும்? அந்த அஞ்சு பிள்ளைகள் கைக்கு வந்துச்சு. இப்ப அஞ்சு பேரும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அத்தா இருந்த காலத்துல உள்ள கதை வேற, இனிமே தோட்டம் நம்ம கைக்கு வந்துட்டு, இனிமே யாருக்கும் எந்த ஒரு பங்கும் கிடையாது அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. அதுல அந்த நல்ல பையன் ஒருத்தன் தான் இல்ல, அவன் சொன்னா, இப்ப நீங்க பண்றது தப்பு, நம்ம அத்தா பண்ணதான் சரி, நமக்கு அல்லாஹ் பரக்கத்துகளை கொடுக்குறான்னா அந்த பரக்கத்துகளை இருந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தாங்க அல்லாஹ் இன்னும் செழிப்பா நம்ம கொடுப்பான், ஆனா நீங்க பண்றது தப்பு என்று அவர் ஒத்து ஒத்து வரல. நீங்க பண்றது சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அந்த நாலு பேரும் கேட்கல, நாங்க யாருக்கும் கொடுக்க மாட்டோம், யாருக்கு பங்கு இல்லைன்ற ஒரே முடிவாக இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா இந்த வரலாற்றை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, இன்னா பலவுனாஹும் கமா பலவுனா அஸ்ஹாபுல் ஜன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாம் தோட்டத்துக்காரர்களை நாம் சோதித்தோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இது அக்ஸமு, அவர்கள் சத்தியம் செய்தார்கள் சொல்றான். என்ன சத்தியம் செஞ்சாங்க? அந்த நாலு பேரும் சேர்ந்து சத்தியம் விட்டார்கள், இனிமே இந்த தோட்டத்திலிருந்து எந்த பங்கும் வெளியே போகாது, ஏழை எளிய மக்களுக்கு யாருக்கும் எதுவும் கிடையாது, நாங்க தான் எல்லாமே இதுல பங்கு பிரிப்போம், நாங்கள் தான் பணக்காரராகுவோம், யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க தான் பயிரிடுறோம், நாங்க தான் தண்ணி பாய்ச்சுறோம், நாங்க தான் இந்த தோட்டத்துக்கு எல்லாம் செலவு செய்யறோம், அப்ப எங்களுக்கு தான் எல்லாம் வந்து சேரணும், யார் மிஸ்கீன்கள் யார் ஏழைகள் அவங்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம். இது அக்ஸமு, சத்தியம் செய்தார்கள் என்று அல்லாஹ் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றோம். அப்போ அந்த அஞ்சாவது ஒரு பையன் இருந்தால அந்த பையன் வேற வழி இல்லாம இவங்களோட சேர்ந்துட்டான். ஏன்னா அவங்க முடிவுல இருக்கிறாங்க, மெஜாரிட்டி அதுதான், நாலு பேர் தான் மெஜாரிட்டியா இருக்காங்க. இப்ப இவனு போய் அவங்களோட சேர்ந்துட்டான் வேற வழி இல்லாம. இப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், இது அக்ஸமோ, அவர்கள் சத்தியம் செய்தார்கள், லயஸ்ரி முன்னஹா முஸ்பிஹீன், காலையிலேயே போய் அறுவடையை முடிச்சிடணும் அப்படின்னு சத்தியம் செய்தாங்க. அதாவது அதிகாலை நம்ம காலையில ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கு போய் அறுவடை செஞ்சோன்னா அந்த அறுவடை செய்யும் பொழுது எல்லா மக்களும் வந்துருவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், ஊர் மக்களுக்கு பெரியவருடைய தோட்டம், அவர் இருந்த போது நமக்கு எல்லாம் எல்லாமே கிடைச்சிச்சு, நம்முடைய நமக்கு ஒரு உதவியாக இருந்துச்சு. இப்ப அவர் இறந்துட்டாரு, அவருடைய பிள்ளைகள் தான் இதை ஆண்டு வர்றாங்க. அப்ப நாளைக்கு அறுவடை, நாளைக்கு அறுவடை என்ற போது நம்ம அங்க போனா ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு மக்கள்லாம் நினைச்சு வச்சிருக்காங்க, நம்பி வச்சிருக்காங்க. இப்ப அந்த நாலு பேரும் சத்தியம் செஞ்சாங்க, நாளைக்கு யாருக்கும் எந்த ஒரு பங்கும் கொடுக்க கூடாது, காலையில தஹஜ்ஜத்துடைய நேரத்திலேயே போய் அறுவடை செஞ்சு முடிச்சிடணும். தஹஜ்ஜத்து நேரத்துல போய் அதிகாலையில போய் அறுவடை செஞ்சிடணும் அப்படின்னு சத்தியம் செஞ்சாங்க. இப்போ நாளைக்கு அறுவடை, இன்னைக்கு நைட்டு இரவு அந்த அஞ்சு பேரும் தோட்டத்தை போய் பாக்குறாங்க. தோட்டத்தை போய் பார்த்தா சுபஹானல்லாஹ், தோட்டத்துல அப்படி காய் கனிகள் பழங்கள் பூத்து குலுங்குது, அவ்வளவு பழங்கள் செழிப்பாக இருக்குது. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, நாளைக்கு அறுவடை செய்வோம், நாளைக்கு அறுவடை செய்து நாம் பணக்காரர்களாக மாறுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒரு நல்லவர் இருந்தார்ல அஞ்சு பேர்ல, அவர் சொன்னாரு, இன்ஷா அல்லாஹ் சொல்லு, இன்ஷா அல்லாஹ் சொல்லு, அல்லாஹ் நாடினான்னு சொல்லு. அப்ப அவங்க சொன்னாங்க, என்ன அல்லாஹ் நாடுறது, அல்லாஹ் நாடுறதுக்கு என்ன இருக்குது, இதோ தோட்டம், காய்கனிகள் பழுத்து குலுங்குகிறது, என் கண்ணு முன்னாடி தோட்டம் இருக்குது, நாளைக்கு அறுவடை செய்ய போறோம், பணக்காரர்கள் ஆக போறோம், அல்லாஹ் நாடினால் என்ன, நாடாமல் விட்டால் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா வலா யஸ்தஸ்னூன், அவர்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லாமல் மறந்து போனாங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லல, அல்லாஹை மறந்தார்கள். வலா யஸ்தஸ்னூன், அல்லாஹை மறந்து விட்டார்கள். இப்போ இவங்க என்ன செய்யறாங்க, இரவு தோட்டத்தை பார்த்துட்டு காலையில சீக்கிரமா எந்திக்கணும், நேரம் எல்லாரும் வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, கதவை மூடிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பி, இவங்க எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. வஹும் நாயிமூன், அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் தூங்கி கொண்டிருக்கிற பல்வேறு கனவுகளோடு, நாளைக்கு போறோம், அறுவடை செய்யறோம், பணக்காரர்களாக மாறுறோம் அப்படின்னு பல்வேறு கனவுகளோடு இவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல அல்லாஹு தஆலா வானத்திலிருந்து ஒரு மலக்கை இறக்கணும். ஃபதாஃப அலைஹா தாயிஃபும், அவர் என்ன செஞ்சாரு, அந்த தோட்டத்தை ஒரு சுற்று சுத்தினார், ஒரு சுத்தினார், ஒரு ரவுண்ட் அடிச்சார். ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பி, இறைவனுடன் புறத்திலிருந்து வந்த ஒரு மலக்கு சுத்து ஒரு சுத்து சுத்தினாரு. ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், அந்த தோட்டம் எரிஞ்சு கரிஞ்சு சாம்பலாக மாறிட்டு. இது இவங்களுக்கு தெரியாது. இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? வீட்டுல நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன செய்யலாம்? போய் அறுவடை செய்யலாம், பணக்காரர்களாக மாறலாம், பெரிய கனவோடு தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க எல்லாம் கரிஞ்சு சாம்பலாக போயிடுச்சு. இப்போ ஃபதநாத முஸ்பிஹீன், அதிகாலையில ஒருத்தன் எந்திரிச்சான். அதுல எந்திரிச்சு எல்லாத்தையும் எழுப்பி விடுறான். அநியோது ஆனா ஹருத்திக்கு மின்குத்தும் சாரிமீன், இப்ப எல்லாரும் எந்திங்க எந்திங்க, நாளைக்கு அன்னைக்கு அறுவடை நாள், அதிகாலை நம்மளாம் போகணும், எல்லாரும் எந்திங்க. எல்லாரும் எந்திரிச்சாச்சு. எல்லாரும் எந்திரிச்சிட்டு இவங்க தோட்டத்துக்கு நடந்து போறாங்க. எப்படி நடந்து போறாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபன்தலகு வஹும் யதகாஃபத்தூன், அவர்கள் நடந்து சென்றார்கள் அமைதியாக பேசிக்கொண்டு, பதுங்கி பதுங்கி நடந்து சென்றார்கள். ஏன் பதுங்கி பதுங்கி போனாங்க? சத்தம் போட்டாங்க ஊருக்காரங்களுக்கு தெரிஞ்சிடும், அங்க அறுவடை நடக்க போகுதுன்னு ஊர் மக்கள்லாம் மிஸ்கிங்கெல்லாம் வந்து குமிஞ்சிருவாங்க, அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஃபன்தலகு யதகாஃபத்தூன், பதுங்கி பதுங்கி நடந்து சென்றார்கள். இப்படி நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. நடந்து போய்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு கட்டத்துல தோட்டம் வந்துட்டு, தோட்டம் வந்தா தோட்டத்துல ஒண்ணும் இல்லை, காய் கனி பழுத்து குலுங்கிச்சு இல்ல, எந்த செழிப்பும் இல்ல, தோட்டமே இல்லை. அதுல ஒருத்தன் சொன்னான், டேய் பேசிக்கிட்டே நம்ம வேற வழியில வந்துட்டோம், இது நம்முடைய தோட்டத்துக்கு உண்டான வழி இல்ல, நம்ம தோட்டத்துக்கு உண்டான வழி அங்க இருக்குது, இது நம்ம தோட்டத்துக்கு உண்டான வழி இல்லைன்னு ஒருத்தன் சொல்றான். அதுல சாலிகான மருதர் சொன்னாரு, இல்ல இல்ல இது தோட்டத்துக்கான வழிதான். அந்த வரும்போதே அவங்க சொல்றாங்க, சொல்லிக்கிட்டே வந்தாங்க, அல்லாஹ் எது குலன்னல் யௌம அலைக்கும் மிஸ்கின், இன்னைக்கு யாருக்குமே நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த தோட்டத்துல இருந்து பங்கு கொடுக்க கூடாது, மிஸ்கின்களுக்கு பங்கு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்பொழுது வந்து பார்த்தா தோட்டத்தை காணோம். அது அவங்க சொல்றாங்க, இல்ல இந்த தோட்டத்தை வந்து ஆஹ் இந்த தோட்டம் காணாம போயிடுச்சு, நம்ம வந்த வழி மாறிட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது பலம்மா ரவுஹா காலு இன்னால லாலூன், நாம் வழி தவறி வந்து விட்டோம். அதுல ஒருத்தர் சொல்றாரு. அப்ப அந்த சாலிஹான மனிதர் சொன்னாரு, இல்ல பல் நஹ்னு மஹ்ரூமூன், நாம் இந்த தோட்டத்தை இழந்து விட்டோம், நாம் அல்லாஹ்வை மறந்தோம், அல்லாஹ் நம்மை மறந்து விட்டான், நாம் மிஸ்கீன்களை மறந்தோம், அவர்களுக்கு கொடுக்க மாட்டோம் என்ற கெட்ட எண்ணம் கொண்டோம், அல்லாஹ் தஆலா நம்மை மறந்து விட்டான். இதே இடத்தில் பயிர் செய்தோம், இதே இடத்தில் தண்ணி பாய்ச்சினோம், இதே இடத்தில் தான் இத்தனை காலமாக அறுவடை செய்தோம். பல் நஹ்னு மஹ்ரூமூன், நம்மகிட்ட இருந்து அல்லாஹ் தோட்டத்தை எடுத்துட்டான், நாம் தோட்டத்தை இழந்து விட்டோம் என்று சொன்ன உடனே அதுல அந்த மனிதர் சொன்னார், சாலிகான மனிதர், அட பாவிகளா, கால ஔசத்துக்கும் அலம் அகுல்லக்கும் லௌலா துஸப்பிஹூன், நான் நேத்தே சொன்னனே, இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க, அல்லாஹ் நாடினால் எல்லாம் நடக்கும் சொல்லுங்க, நீங்கள் அகம்பாவத்துல அல்லாஹ் நாடினால் என்ன நாடாவிட்டால் என்ன என்று அகம்பாவத்துல பேசுனீங்க, நேத்தே இன்ஷா அல்லாஹ் சொல்லி இருக்கணும், நீங்கள் அல்லாஹுவை மணந்து மறந்தீர்கள், அல்லாஹ் நம்மை மறந்து விட்டான்.
எல்லாரும் தோட்டம் கரிஞ்சு சாம்பலாக கிடக்குது. அந்த அஞ்சு பேர் அழுகுறாங்க. அழுதுகிட்டே சொன்னாங்க, காலு சுபஹான் ரப்பினா, எங்களுடைய இறைவன் பரிசுத்தமானவன், அவன் எங்களை கண்ணியம் செய்தான், எங்க அத்தாக்கு நல்ல செல்வ செழிப்பு கொடுத்தான், அதே போன்று எங்களுக்கும் தோட்டத்துல பரக்கத்துகளையும் விளைச்சல்களையும் அல்லாஹ் தான் அதிகமாக கொடுத்தான். இன்னா குன்னா ஸாலிமீன், நாங்க தான் அநியாயக்காரங்க, நாங்க தான் மிஸ்கீன்களுக்கு கொடுக்கல, நாங்க தான் அநீதி இழைத்து விட்டோம். ஃபஅக்பல பஅதுஹும் அலா பஅலின் யத்தலாவமூன், ஒருத்தர் ஒருத்தர் திட்ட ஆரம்பிச்சாங்க. டேய், நீனாவது என்ன சொல்லியிருக்க கூடாதா? நான் தான் மிஸ்கின்களுக்கு மிஸ்கின்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், நீனாவது என்ன திருத்தி இருக்கலாம், நீனாவது என்ன திருத்தி இருக்கலாம். மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் பழித்து கொண்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒருத்தரை ஒருத்தர் திட்டி கொண்டார்கள். அப்படிதான் ஒரு விஷயம் நம்ம தப்பா பண்ணிட்டோம்னா நீனா சொல்லியிருக்கலாமே, நீனா சொல்லியிருக்கலாமே, நீனா அதை மாத்திருக்கலாமே, திருத்திருக்கலாமே, ஞாபகம் ஊட்டி இருக்கலாமே. அது மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிறாங்க. திட்டிக்கிட்டே அழுதுகிட்டே சொன்னாங்க, காலு யா வயலனா, எங்களுக்கு ஏற்பட்ட நாசமே, கை சேதமே, நாங்கள் மிஸ்கீன்களுக்கு கொடுக்காம மறந்தோம், மிஸ்கீன்களை ஒதுக்கினோம், அல்லாஹ் எங்களை ஒதுக்கி விட்டான். இன்னா குன்னா தாகீன், நாங்கள் வரம்பு மீறினோம், மிஸ்கீன்களுக்கு கொடுக்காமல் வரம்பு மீறினோம், எங்களுக்கு அல்லாஹ் தஆலா நாசத்தை கொடுத்து விட்டான். அஸா ரப்புனா ஐ இப்திலனா கைரம் மின்ஹா இன்னா இலா ரப்பினா ராகிபூன். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் திருந்தி மனம் மாறி சரியாக அல்லாஹ்வின் பக்கம் நாங்கள் முன்னோக்கி சென்றால் அல்லாஹ் இதைவிட நலவானவற்றை இன்னும் பரக்கத்தானவற்றை எங்களுக்கு தருவான், நாங்கள் மாறுகிறோம், திருந்துகிறோம் என்று அந்த ஐந்து நபர்கள் மாறினார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் அந்த வரலாற்றை முடிக்கிறான். கதாலிகல் அதாப், இப்படித்தான் இந்த உலகத்தில் அவர்களை நாம் வேதனை செய்வோம். யாரெல்லாம் பதுக்கி வைக்கிறாங்களோ, யாரெல்லாம் இருந்தும் இல்லை என்று மிஸ்கீன்களுக்கு சொல்றாங்களோ, கதாலிக்கல் அதாப், அவர்களுக்கு இப்படிதான் அதாப். வல் அதாபுல் ஆখিরাத்து அக்பர் லவ் லவ் கான யஅலமூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆனால் ஆখিரத்தில் உண்டான அதாப் மிகப்பெரியது, அதை யாரும் உங்களில் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வரலாற்றை முடிக்கிறான். அப்போ இதுல இருந்து நம்ம நல்ல விளங்கணும். மிஸ்கீன்களை மறந்தார்கள், ஏழைகளை மறந்தாங்க, கெட்ட எண்ணம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அல்லாஹ் அவங்கள்ட்ட உள்ள எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், அழிச்சிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்கான் யன்சிலான், தினமும் இரண்டு மலக்குமார்கள் வானத்திலிருந்து பூமிக்கு இறங்குறாங்க, தினமும் காலையில். அந்த மலக்குமார்கள் சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் யார் உன்னுடைய பாதையில் கொடுக்கிறாரோ, ஏழை ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு, வறுமையில இருக்கக்கூடிய மக்களுக்கு யார் நீ கொடுத்ததை உன்னுடைய பாதையில் கொடுத்து கொண்டே இருக்கிறாரோ அவருக்கு நீ கொடுத்து கொண்டே இரு அப்படின்னு ஒரு மலக்கு காலையில துவா செய்றாங்க. இன்னொரு மலக்கு துவா செய்வாங்க, யா அல்லாஹ், தினமும் காலையில இது நடக்குது. இன்னொரு மலக்கு துவா செய்வாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் எவன் தடுத்து கொண்டானோ, ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு அவன் கொடுத்து உதவவில்லையோ அவனுக்கு நீ கொடுப்பதை தடுத்து விடு என்று ரெண்டு மலக்குமார்கள் காலையில துஆ செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப கொடுக்க கொடுக்க, நம்மகிட்ட இருப்பதை கொடுக்க கொடுக்க அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம வச்சுக்கிட்டே வஞ்சகம் பண்ணா, கஞ்சத்தனம் பண்ணா, மிஸ்கீன்களுக்கு ஏழைகளுக்கு நாம் கொடுக்காமல் விட்டால் அல்லாஹ் தஆலா நம்மள்ட்ட இருந்து நம்முடைய செல்வங்களை அழித்து விடுவான். நமக்கு தெரியும், நம்ம நம்ம யோசிப்போம், நம்ம சேர்க்கிற மாதிரியே தெரியும், கொடுத்தா குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம், கொடுத்தா குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சேர்த்துக்கிட்டே இருப்போம். ஆனா சேர்த்துக்கிட்டே இருந்தா தான் அழியும். என்னைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துக்கிட்டே இருக்குமோ அன்னைக்கு தான் அல்லாஹ் தஆலா நிறைய சேமிப்புகளை, பரக்கத்துகளை, ஞாபகத்துகளை நமக்கு கொடுப்பான். இந்த சதக்கா பிற மக்களுக்கு உதவுறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை பத்தி சொன்னாங்க. தாவும் மரலாக்கும் சதக்கா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களில் யாராவது நோய்வாய்ப்பட்டு இருந்தால், ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு சதக்காவை கொண்டு சிகிச்சை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுடைய பெயர்ல நீயத்து வச்சு சதக்கா செய்யறோம், உணவாகவோ பொருளாகவோ சதக்கா செய்யறோம். இப்படி சதக்கா செஞ்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நோய்க்கு இந்த சதக்கா என்பது மருந்து. நாம் கொடுத்த சதக்காவினுடைய பரக்கத்தினால் அல்லாஹு தாலா அந்த நோய்க்கு ஷிஃபாவை கொடுக்கிறான். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போறோம்னு வைங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நிலைமை, நம்ம பிள்ளைக்கோ நம்முடைய கணவனுக்கோ மனைவிக்கோ வீட்டுல வயசானவங்களுக்கோ ஒரு பதட்டமான ஒரு நிலைமை, என்ன செய்ய ஏது செய்ய தெரியாத ஒரு நிலைமை. இப்ப ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போகும் பொழுது ஒரு பக்கம் மருத்துவர் ஏதாவது குணம் கொடுப்பாரு அப்படின்னு வச்சாலும் அந்த நோயாளிக்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய சதக்கா இருக்குல்ல, அப்படி சதக்கா நம்ம ஏதாவது காசோ பொருளோ பணமோ அவருடைய பெயர்ல நீயத்துல சதக்கா செஞ்சுட்டு போனா அந்த சதக்காவினுடைய பரக்கத் எவ்வளவு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனா இருந்தாலும் கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த சதக்காவினுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் ஷிஃபாவை கொடுப்பான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை. தாவு மர்லாக்கும் சதக்கா, சதக்காவை கொண்டு உங்களுடைய நோயாளிகளுக்கு நீங்க சிகிச்சை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு சஹாபி வந்தார், யா ரசூலல்லாஹ், மனசு கஷ்டமா இருக்கு, மனசு கனமா இருக்குது, நெருக்கடியாக இருக்குது, நான் என்ன செய்யறது, ஏதாவது சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஏழை எளிய மக்களுக்கு உன்னால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்ய உன் மனதில் உள்ள கஷ்டங்கள், கனங்கள், நெருக்கடிகள் எல்லாம் நீங்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உதவுறது மூலியமாக என்ன செய்யும், நம்முடைய மனதில் உள்ள கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாமே குறைகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப சதக்கா என்பது, தான தர்மங்கள் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்தா அதை பிற மக்களுக்கு கொடுக்கும். கொடுக்க கொடுக்க அல்லாஹ் தான் என்ன செய்வான், மீண்டும் நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். என்னைக்கு நம்ம பதுக்க ஆரம்பிச்சிட்டோமோ, கஞ்சத்தனம் செய்ய ஆரம்பிச்சிட்டோமோ, நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோமோ, அந்த கெட்ட எண்ணத்தால் நம் செல்வங்கள், நம்மள்ட்ட உள்ள பரக்கத்துகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா பிடுங்கி விடுவான், அதை அழித்து விடுவான்.
தொழில்ல, வியாபாரத்துல, விவசாயத்துல அல்லாஹ் கொடுக்குறான்னா அடுத்த மக்களுக்கு கொடுங்க. கொடுக்க கொடுக்க எல்லாத்துலயும் என்ன செய்யும்? பரக்கத்து வந்து கொண்டே இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல அதிகமாக தான தர்மங்கள் செய்து அதிகமாக பிற மக்களுக்கு கொடுத்து நாமும் பலன் பெறுவதற்கு அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.